எப்பா what a match, what a match! India versus Pakistan match. பலருமே டிவியை ஆஃப் பண்ணிட்டு போங்கடா எனக்கு ஒரு வேலை இருக்குது, அவ்வளோதான் முடிஞ்ச மேட்ச் இப்படின்லாம் நினச்சவங்க பல பேர். பட் ஸ்டில் இன்னும் ஒரு துளி நம்பிக்கைனாலும் நான் அதுக்காக வெயிட் பண்ணுண்டா அப்படின்னு காத்துட்டு இருந்த ஃபேன்ஸுக்கு கிடைச்ச த்ரில் வேற லெவலான ஒரு த்ரில்லுங்க. What a match அப்படின்னா சொல்லி ஆகணும். டோட்டலாக ஒரு அன்பிலீவபிளான ஒரு ஃபினிஷு, ஒரு சரித்திரம் படைக்கப்பட்ட ஒரு ஆட்டம் அப்படின்றதான் சொல்லணும். சரித்திரத்தில் எழுதி வைக்கப்பட்டிருக்கு முதலிடத்துல இந்தியாவுக்கு அப்படின்னு தான் சொல்லணும். So lowest total chase undefeated by India அப்படின்றதான் சொல்லணும். ஸோ 119 ரன்கள் இந்தியா, அதையும் டிஃபெண்ட் பண்ணி வின் பண்ண முடியும்னு பண்ண விஷயங்கள் சொல்ல வார்த்தைகளே கிடையாது. ஸோ டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு டாமினண்ட்டான ஒரு victory. So Pakistan bye bye Pakistan அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிற வகையில் தான் முக்கியமாக பாகிஸ்தான் பிளேயர்ஸ்லாம் அழுததை பார்த்தா ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிற நிலமையில நம்ம இல்லை, இப்போ நம்ம கொண்டாடுற நிலமையில இருக்கோம் அப்படின்றத சொல்லி ஆகணும். பட் மேட்ச்சில் நடந்த த்ரில்லிங்கான விஷயம், யார் யார் என்ன பண்ணா, ஐயோ ரிஷப் பண்ட் என்ன ரிஷப் பண்ட் அடிக்கிற ஒவ்வொரு அடியெல்லாம் பார்த்து இந்தியன் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே ஒரு heart attack, heart beat moment தான் வருது. என்னென்னமாலாம் ஷாட்லாம் அடிக்கிறான்ப்பா அந்த மனுஷன் அப்படின்ற மாதிரி ஒரு டஃப்பான சுச்சுவேஷனாக இருந்தாலும் என்னோட பெஸ்ட்டை நான் எந்த வழியில் கொடுக்க முடியுமோ நான் அந்த வழியில் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ரிஷப் பண்ட் கொடுத்த விஷயங்கள்லாம் டோட்டலாக அன்பிலீவபிள். ஸோ இன்றைய மேட்ச் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்க்குற அளவுக்கு தான் வந்து மேட்சே இருக்குது. ஸோ கிளியர் கட்டாக ஹைலைட்டான ஒரு சில மூமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துருவோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ மொதல் விஷயமா டாஸை வின் பண்ணது பாகிஸ்தான் தான். நாங்கள் பவுல் தான்ப்பா பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி உடனே டிசைட் பண்ணியிருந்தாரு. ஸோ அதை தாண்டி இந்தியன் சைடில் இன்றைக்கி டிசப்பாயின்மெண்ட்டாக விராட் கோலி 4 ரன்னுக்கு அவுட்டு, ரோஹித் சர்மாவுமே வந்து 6 பவுண்டரி அடித்தார். அப்பா நல்ல ஃபார்முக்கு வந்துட்டாரோன்னு நினைக்கும் போது அவருமே விக்கெட்டில் இருந்திருப்பார். ஸோ ஒரு மிகப்பெரிய டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ரிஷப் பண்ட் மற்றும் அக்சர் பட்டேல் ஒரு நல்ல ஒரு மிடில் நல்ல பார்ட்னர்ஷிப் போட்டிருந்தாங்க. முக்கியமாக ரிஷப் பண்ட்டை பாராட்டியே ஆகணும், சான்ஸே கிடையாது. நிச்சயமாக அவரோட அந்த ஒரு எக்ஸ்ட்ராடினரியாக ஒரு பெர்ஃபார்மன்ஸ் தான் இந்தியாவை போராட வைக்கிறதுக்கு ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அக்சர் பட்டேலில் திடீர்னு இறக்கி விட்டாங்க. பட் இருந்தாலுமே அவரோட கடமையை வந்து செஞ்சுட்டு போயிட்டார். ஒரு 20 ரன்கள் குரூஷியலான ரன்ஸாக இருந்தாலும் அடிச்சு கொடுத்துட்டு போயிட்டார். அடுத்தடுத்ததாக சூரியகுமார் யாதவ், சிவம் டூபே யாருமே சரியாக பெர்ஃபார்ம் பண்ணல. சிவம் டூபே மொத்தமாக 9 பால் ப்ளே பண்ணி 3 ரன்கள் மட்டுமே. ஒரு மிகப்பெரிய டிசப்பாயின்மெண்ட் தான். ஒரு ஸ்பின்னுக்கு எதிராக தான் சிவம் டூபே எக்ஸலண்ட்டாக யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தாங்க. பட் ஒரு ஸ்பின்னுக்கான ட்ராக்காக யூஎஸ்ஏல இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை அப்படின்றதான் தோணுது. ஸோ அந்த இடத்துல நிச்சயமாக வேற ஒரு ஆப்ஷனை இந்தியா ட்ரை பண்ணலாம் அப்படின்றது தான் வந்து பலரோட கருத்தாக இருக்குது. மேபி சஞ்சு சாம்சனுமே அந்த ஒரு இடத்துல இருந்தால் இன்னும் இந்தியாவுக்கான ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு சைடாக நம்ம பார்க்கலாம். ஸோ ஸ்பின்னுக்காக மட்டுமே அவரை வச்சுருந்தா எந்த அளவுக்கு எல்லா டைமும் ஹெல்ப் பண்ணும் அப்படின்றது தெரில. அதை தாண்டி ஹார்திக் பாண்டியா அவருமே சரியாக ப்ளே பண்ண முடியலை, ஒரு 4 மட்டுமே அடிச்சிருப்பார். ஜடேஜா duck out, முக்கியமாக ஹர்ஷதீப் சிங் ஒரு 9 ரன்கள் அடிச்சிருந்தார். ஸோ அதுவே வந்து இன்றைக்கி ஒரு வின்னிங்கான ஒரு முக்கிய காரணமாக அப்படின்றத யோசிக்க வைக்குது. ஃபைனலாக 19 ஓவர் முடிவில் இந்தியா ஆல் அவுட் ஆகியிருப்பாங்க. ஸோ ஒரு மிகப்பெரிய டிசப்பாயின்மெண்ட்டாக எல்லாருக்குமே இருந்துச்சு. என்னடா இவ்வளோ மோசமாக போச்சு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணும்போது பலருமே அவங்களோட நம்பிக்கையை இழந்துட்டாங்க. பட் இந்தியன் டீம் எங்களால் முடியும், நாங்கள் ஃபைட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி இருக்கிற பவுலர்ஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு இந்தியா கொடுத்த ஃபைட் பேக் தான், சான்ஸே கிடையாது. ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் விக்கெட் எடுக்க திணறினாங்க. ஸோ ஜஸ்பிரித் பும்ரா பாபர் அசாமோட விக்கெட்டை ஓப்பன் பண்ணி கொடுப்பாரு. அதனை தொடர்ந்து பாகிஸ்தான் சேஃபான ஒரு ப்ளே பண்ண ஆரம்பித்தாங்க. ரொம்பவுமே பயந்து பயந்து தான் ப்ளே பண்ணாங்கன்னு சொல்லும். விக்கெட்டை இழந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட 10 ஓவருக்கு 60 ரன்கள் கூட அடிக்கலை. ஸோ 2 விக்கெட் இழந்திருப்பாங்க. ஸோ இதே ப்ரெஷரை பில்ட் பண்ணால் வின் பண்ணிடலாமோ அப்படின்னு சொல்லி பலருக்குள்ளேயுமே ஒரு சில நம்பிக்கை இருந்துச்சு. பட் பாகிஸ்தான் கையில் இன்னுமே வந்து மீதம் விக்கெட்ஸ் இருந்துச்சு. என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது எல்லா பவுலர்ஸுமே வந்து அவங்களோட பெஸ்ட்டை கொடுத்தாங்க. அக்சர் பட்டேல், ஹர்திக் பாண்டியா, ஹர்ஷதீப் சிங் அப்படின்னு சொல்லி எல்லாருமே அவங்களோட பெஸ்ட்டை கொடுத்து சூப்பராக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவங்களோட 200% கொடுத்துருந்தாங்க. முக்கியமாக இன்றைக்கி ஹீரோவாக பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் ஜஸ்பிரித் பும்ரா எக்ஸ்ட்ராடினரியான ஒரு பவுலிங் ஸ்பெல்லுங்க. ஃபினிஷிங் ஓவர்ஸ்லாம் ஒரு 15வது ஓவரில் வெறும் 3 ரன் மட்டுமே கொடுத்துருப்பாரு. முக்கியமாக 19வது ஓவரில் எந்தளவுக்கு ஒரு குரூசியலான ஓவர் அப்படின்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த ஓவரில் கூட 3 ரன் மட்டுமே கொடுத்துருப்பாரு. ஸோ டோட்டலாக வந்து எக்ஸ்ட்ராடினரியான பவுலிங் ஸ்பெல் பாகிஸ்தான் பேட்ஸ்மேனை சும்மா திணற விட்டார் அப்படின்னு தான் சொல்லும். ஸோ இந்தியாவோட வின்னிங் பர்சன்டேஜ் வெறும் 9% தான் இருக்குது, 10% தான் இருக்குது அப்படின்லாம் சொன்னவங்களுக்கு நாங்கள் வின் பண்ணி காட்டுறோம்டா அப்படின்னு சொல்லி வெறித்தரமாக இந்தியன் பவுலர்ஸ் இந்த ஒரு விக்ட்ரியை, இந்த ஒரு சாகசத்தை நிகழ்த்தி காட்டியிருக்காங்க. So hats off, hats off Indian bowlers. முக்கியமாக ரிஷப் பண்ட்டுக்குமே ஒரு மிகப்பெரிய பாராட்டை கொடுத்தாகணும். ஸோ அவர் மிடில் கொடுத்த ஒரு கான்ஃபிடென்ட் தான் நம்ம இந்த அளவுக்கு போராடி வின் பண்ணுறதுக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கு. ஹர்ஷதீப் சிங்கையுமே பாராட்டி ஆகணும். ஃபினிஷிங்கில் என்ன தான் வந்து 18 ரன் இருந்தாலும் அதையுமே வந்து டீசெண்டாக டிஃபெண்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. முக்கியமாக அவரோட ஏர்லி ஓவர்ஸையுமே சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு. ஸோ டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு டாமினண்ட்டான ஒரு விக்ட்ரி. ஆஹா, சோஷியல் மீடியாவில் பாகிஸ்தான் ஃபேன்ஸோட அலும்பு தாங்க முடியாதேடா அப்படின்னு சொல்லி பலருமே வேதனைப்பட்டுட்டு இருக்கும்போது அதுக்கெல்லாம் நாங்கள் இடம் கொடுக்க மாட்டோம்டா அப்படின்னு சொல்லி டோட்டலாக பாகிஸ்தான் ஃபேன்ஸோட கதறல்ஸ் தான் எங்கேயுமே பார்க்க முடியுது. ஸோ டோட்டலாக இந்த ஒரு மிகப்பெரிய விக்ட்ரி வேர்ல்ட் கப்பில் பேட்டிங் மட்டும் இல்லை, பவுலிங்கை வச்சும் எங்களால் வின் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி இந்தியா அவங்களோட கான்ஃபிடென்ஸை தெரிவிச்சிருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவான விஷயம் இந்தியா பொறுத்த வரைக்கும். பாகிஸ்தான் இனிமேல் நடைய கட்ட வேண்டியதான். அவங்க இனிமேல் பாகிஸ்தானுக்கு ஃப்ளைட் ஏறி போக வேண்டியதுதான். ஸோ இதுக்கு மேலே அவங்க வர்றது அப்படின்றது ரொம்ப கடினமான விஷயம். யூஎஸ்ஏ கனடா கிட்ட தோக்கணும், இந்தியா கிட்ட தோக்கணும். ஸோ இப்படியெல்லாம் பல கேல்குலேஷன் போட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பாகிஸ்தான் உள்ளே வர்றது அப்படின்றது அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. இந்தியாவோட இந்த ஒரு ஃபினிஷிங் ஓவர் த்ரில்லிங் விக்டரியை பற்றி உங்களோட கருத்துக்களை பற்றி கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் ஜஸ்பிரித் பும்ரா, ரிஷப் பண்ட் அவங்களுக்கான பாராட்டுகளை கொடுங்க. ஸோ 119 ரன் வின் பண்ண முடியும்னு சொல்லி நினச்சிங்களா? உங்களோட ஹானஸ்டான பதில்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி.